மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு மகத்தான பொற்காலம் ஆரம்பமாகிருச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக பார்க்கலாம். என்னங்க ஐயா சொல்கிறீங்க, மகர ராசிக்கு மகத்தான பொற்காலமா? நம்பவே முடியலையே ஐயா. நாங்களும் பத்து வருஷமாக வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மகர ராசிக்கு அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து உணர்ச்சிகளை தூண்டி விட்டு வேடிக்கை தான் பார்க்குறீங்களே தவிர இது வரைக்கும் மகர ராசிக்குன்னு ஒரு மாற்றங்கள் எங்கள் வாழ்க்கையில் வந்ததே இல்லை ஐயா. நீங்கள் சொல்கிறத எப்படி ஐயா நம்புறது? நம்புகிற மாதிரி பேசுங்க ஐயா. எப்போ பார்த்தாலும் காணொலியில் எதையாவது சொல்லி எங்களை குழப்பாதீங்க அப்படின்னு சொல்லி மகர ராசி நண்பர்கள் கேட்கலாம். ஐயா, எதற்குமே ஒரு காலகட்டம் உண்டு, எதுக்குமே ஒரு கால நேரம் இருக்குது, ஒரு நாள் நட்சத்திரம் இருக்குது. நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் வர்றதுக்கு நல்ல நேரம் கூடி வந்துட்டா யார் தடுத்தாலும் நமக்கான நல்ல விஷயங்களை தடுக்க முடியுமா ஐயா? கடவுள் எப்போ நமக்கு நல்லது பண்ணுவார், எப்போ நமக்கு பொன்பொருள் செல்வங்களை வாரி கொடுப்பார், எப்போ நம்ம வாழ்க்கையை வந்து வசதிகரமானதாக மாற்றுவார், எப்போ ஒரு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு, எப்போ நம்ம செய்கிற தொழிலெல்லாம் மேன்மை அடையக்கூடிய அமைப்பில் நமக்கு ஒரு நல்ல காலத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் கிட்டத்தட்ட எல்லா ராசிக்காரவங்களும் எதிர்பார்க்கறதான். ஆனால் மகர ராசிக்காரவங்க கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த மகர ராசிக்கு கிட்டத்தட்ட ஏழரை வருஷம் கிடையாது, ஒரு பதினஞ்சு வருஷ வாழ்க்கை அப்படின்னே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய கஷ்டகாலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து வந்திருக்கிறீங்க. அதில் இப்போ இந்த வருஷத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை வருஷம் எந்த அளவுக்கு நம்மளை வந்து வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது துன்புறுத்துச்சு அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. அவ்வளோ தூரம் பட்டு அழிஞ்சு மேலே வந்திருக்கிறோம். இனி படுறதுக்கு என்ன இருக்குது? எங்கே போய் கால் வச்சாலும் கண்ணி வெடி தான் வெடிக்குது. எங்கே போய் பேச்சு கொடுத்தாலும் அந்த பேச்சுக்கு ஒரு சொல்வாக்கு ஒரு மரியாதை இருக்க மாட்டேங்குது. ஒரு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்க மாட்டேங்குது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் அப்படியே படுத்துக்கிறது. நானும் மீண்டும் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலுக்காக கடனை உடனே வாங்கி வாங்கி போட்டு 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 நானும் மேலே வந்துடலான்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன், வரவே முடிய மாட்டேங்குது ஐயா. ஒரு வேலையில் ஒரு ப்ரொமோஷனுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா, அந்த ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது ஐயா. நான் ஒரு அடிமை மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ஐயா.
வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியல ஐயா. அவ்வளோ பிரச்சனையில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஐயா. யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை பேசினாலும் எனக்கான ஒரு மரியாதை கிடைக்க மாட்டேங்குது ஐயா. என் வாயை பிடுங்கி என்கிட்டயேவும் சண்டைக்கு தாயா வர்றாங்க. அட யாராவது ஒருத்தரா, எல்லாருமே அப்படிதாயா. என் கூட பழகுறவங்க நான் பல பேரை பார்த்துட்டேன் ஐயா. என் சொந்த பந்தங்களை கூட பார்த்துட்டேன் ஐயா. யாருமே எனக்கு சப்போர்ட்டிங்களாக கிடையாது ஐயா. அட கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை பல பேரை நான் பார்த்துட்டேன் ஐயா. எனக்கு சப்போர்ட்டிங் கிடையாது ஐயா. இப்படியெல்லாம் இருக்கிற போது எனக்கு எப்படி ஐயா நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க? எனக்கு வயசு முப்பதாச்சு ஐயா. ஒருத்தர் சொல்ல நாற்பத்தஞ்சு ஐயா. எனக்கு ஐம்பது வயசாச்சு ஐயா, அறுபது வயசாச்சு ஐயா. இன்னமும் நான் படாத கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு என்ன புதுசாக மகர ராசிக்கு ஒரு மகத்தான பொற்காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக கேட்கக்கூடிய கேள்விதான். நம்மளுடைய ராசிக்கு ராசி அதிபதி சனி பகவான், ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சனி பகவான் தான். ஒருவேளை மகர ராசிக்காரவங்களுக்கு, மகர லக்னத்திலேயே பிறந்தவங்களுக்கு சனி திசை போய் கொண்டிருந்தால் பத்தொம்போது வருஷம் நீங்கள் என்ன பண்ணினாலும் நல்லா வந்திருக்க முடியாது. முதல் அதில் புரிஞ்சுக்கங்க. பத்தொம்போது வருஷம் மகர லக்னம் மகர ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா சனி திசை கண்டிப்பாக உங்களை எந்த அளவுக்கு துவைக்கணுமோ அந்த அளவுக்கு துவைச்சி எடுத்திருக்கும். இந்த பத்தொம்போது வருஷத்தில் எத்தனை தடவை ஜாதகம் பார்த்தாலும் சரி, எத்தனை காணொளிகள் பார்த்தாலும் சரி, உங்களுக்கான நல்ல விஷயங்களே நடந்திருக்காது. இதுதான் உண்மை. இதில் கோச்சாரத்தில் எந்த கிரகம் எங்கே பேச்சாகி போய் உட்காந்தா என்ன நடக்க போகுது, அது சுய ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு மகர லக்னம் மகர ராசியாக இருந்து சனி திசை போயிட்டு இருந்தால் மேடேறி வட முடியா வரவே முடியாது. அதே மாதிரி நீங்கள் பிறந்த நாம யோகத்தின் பிரகாரம் ஏதாவது ஒரு கிரகம் அவயோகியாக இருந்து, ஒரு உதாரணமாக சுக்கிரனே அவயோகியாக வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு மகர லக்னம் மகர ராசியில் பிறந்தவருக்கு அந்த சுக்கிரன் தசை நடத்துகிற காலம் இருபது வருஷம். இருபது வருஷம் மகர ராசி மகர லக்னத்துக்காரரை போட்டு பெண்டை எடுத்து எடுத்தா விடுவார். பணம் பொருள் செல்வாக்கியம் அத்தனையும் இழந்து ஊரை விட்டே ஓடி நாட்டை விட்டு ஓடி கூட வேற ஒரு நாட்டில் போய் குடியிருக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் வந்துடும் ஐயா. அப்படியெல்லாம் போட்டு வாட்டி வதைக்கும். ஆக ஒவ்வொரு கிரகமும் நமக்கு ஒரு விதமான பலனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் எதையுமே மேலோட்டமான பலன் பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. மேலோட்டமான பலன் தெரிஞ்சு ஒரு காரியம் ஆகாது. கண்டிப்பாக பிறப்பு ஜாதகத்தில் நாம் எந்த திதி வார நட்சத்திரம் கரணத்தின் அடிப்படையில் நாமயோகத்தின் அடிப்படையில் பிறந்திருக்கிறோமோ, இப்போ நமக்கு சூனிய தசை போகுதா, அவயோக தசை போகுதா, இல்லை நம்ம லக்ன ராசிக்கு எந்த ராசி எந்த லக்னத்தில் பிறந்திருக்கோமோ அந்த பாவங்களுக்கு எந்த கிரகங்கள் நமக்கு வந்து மாரக பாதக தசைகள் நடத்துதோ அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தாங்கய்யா பலனுக்கு வர முடியும். இன்றைக்கும் மகர ராசியில் பிறந்த பிறப்புலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்கு அப்புறம் பணம் பொருள் சம்பாதிச்ச ஆரம்பிக்கவங்க இன்ன வரைக்கும் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. புகழின் உச்சியிலேருந்து கீழே வரவே முடியல.
பணத்தினுடைய உச்சியிலேருந்து இன்னும் கீழே வாழவே முடியலை. அப்படியெல்லாம் மகர ராசி நண்பர்கள் வாழ்கிறார்கள். இன்னொரு சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்ததுலேருந்து கஷ்டம்தான். ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம், என்ன வாழ்க்கை இது, எதுக்குடா கடவுள் படைச்சு விட்டார், இல்லை எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்றும் நடந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் பல ஆயிரக்கணக்கான பேர் உண்டு. இதெல்லாம் கர்மவினையின் அடிப்படையில் சில பலாபலங்கள் நடந்தாலும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம சொல்கிறோம் மகர ராசிக்கு ஒரு மகத்தான பொற்காலம் அப்படின்னு சொல்லி. உண்மையே பொற்காலம் தான். உண்மையாகவே மகர ராசிக்கு பொற்காலம் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எப்படி ஐயா? ஏழரை சனி கம்ப்ளீட்டாக விலகிருச்சு. ஏழரை சனி கம்ப்ளீட்டாக விட்டு விலகி போயிருச்சு. இப்போ தாயா ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்திலேருந்து விடுபட்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய மன பாரம், ஏதோ பாதாள சுரங்கத்திலேருந்து வெளியே வந்து இப்போ தான் இந்த உலகத்தை எட்டி பார்க்குற மாதிரி, இந்த பூமியிலேருந்து அதில் பாதாளத்திலேருந்து மேலே வந்து எட்டி பார்த்தா எப்படி இருக்கும்? அப்பாடா, இன்றைக்கி தாண்டா வெளி உலகமே தெரியுது. இதுக்கு வரைக்கும் நம்ம ஒரு இருட்டடிச்ச ஒரு இடத்துல தான் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசே தோணும். அந்த அளவுக்கு இப்போ சனி பகவான் உங்களை விட்டு விலகி வெளியில் போயிட்டார், மூன்றாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போது ஒரு ஏழரை வருஷம் அவர் எப்படி நம்மளை பயணித்து வச்சுருந்தாருன்னா, பன்னிரெண்டில் இருக்கும்போது விரய சனியாக வந்தார், ராசிக்கு வந்தப்போ ஜென்ம சனியாக வந்தார், ரெண்டாம் இடத்துக்கு வந்தப்போ பாத சனியாக இருந்தார். ஆக மொத்தம் ரெண்டரை ரெண்டரை ரெண்டு ஏழரை வருஷம் போட்டு எந்த அளவுக்கு பெண்ட் எடுக்கணுமோ எடுத்துகிட்டு போயிட்டார். சரியான அனுபவ பாடங்களை கொடுத்துருக்கிறார். நிறைய கற்றுக்கிட்டீங்க. யார் எவர் என்ன ஏது எப்படி எப்படி குடுக்கல் வாங்கல் வைக்கணும், எப்படி பேசணும், யார் யார்கிட்ட எப்படி பழகணும், எந்தெந்த நேரங்களில் நமக்கு ஆப்போசிட் இருக்க மனுஷன் எப்படியெல்லாம் புத்தியை மாற்றி நம்மக்கிட்ட பேசுவான், நம்மக்கிட்ட ஆதாயம் அடை அடையிறதுக்காக என்னென்னவெல்லாம் பண்ணுவான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஐயா, இப்போ உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த மகர ராசியில் பிறந்த நிறைய பேருக்கு, அதாவது எல்லாருக்கும் கிடையாது, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தகப்பனே எதிராக கூட இருப்பார். சில வீட்டில் தகப்பன் தான் கடவுளாக இருப்பார். இந்த இடத்துல தாய் தந்தையே சில பேருக்கு எதிரியாக இருப்பாங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சியே எதிரியாக செயல்படுவாங்க. ஐயா, இதெல்லாம் மகர ராசிக்கு இயற்கையாகவே உண்டு. கூட பிறந்த அக்கா தங்கச்சியே எதிரியாக செயல்படுவாங்க. உங்களை எந்த ஒரு விதத்திலையும் தன்னுடைய பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க விடாமல் எல்லாம் சில பேர் தடுப்பாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி போய் அவங்கக்கிட்ட தோல்வியை தான் சந்திப்பீங்க. இந்த சொத்து பத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் மகர ராசி நண்பர்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெற முடியாது. இது சில பேரோட வாழ்க்கையில் உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்களெல்லாம் இன்னும் வீழ்ந்தவங்க எழு எழுந்திருக்க முடியாத அளவில் நீங்கள் இருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்னையா காரணம்? வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு தேடி இன்ன வரைக்கும் நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு தான் இருப்போம். ஒரு நல்ல பொசிஷனில் உட்கார முடியாது. ஆனால் வேலையிலே இருக்கிறோம், நிம்மதியாக வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்க முடியுமா? முடியவே முடியாது. வேலைப்பளு அதிகமாகிட்டே இருக்கும். வேலையை விட்டு ஓடிடலாமான்னு தோணும். எவ்வளவுதான் மாடை உழைச்சாலும் நல்ல பேர் வாங்க முடியாது எல்லா விதத்திலுமே. அதாவது வந்து ஐயா, மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு செஞ்சு உப உபகாரத்தை பண்ணி பண்ணி நல்லது பண்ணி பண்ணி நடுத்தருவுக்கு வந்த மக்களில் மகர ராசிக்காரவங்க முதன்மையாக இருப்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம், மறுக்கவே முடியாது. எல்லாம் பண்ணி எல்லாம் இழந்து நடுத்தருவில் நிற்கக்கூடிய பல மகர ராசி நண்பர்கள் உண்டு.
இதை யாருனாலும் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. அப்போ இப்போ என்னென்னா, ஏழரை சனியில் நிறைய பாடங்களை நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் இனிமேல் நம்மளை வாழ வைக்க போது. அனுபவ ரீதியாக நிறைய அறிவை சம்பாதிச்சிருக்கீங்க, மனோபலத்தை சம்பாதிச்சிருக்கீங்க, மன தைரியத்தை சம்பாதிச்சிருக்கீங்க, உடல் பலத்தையும் நீங்கள் சம்பாதிச்சிருக்கீங்க ஐயா. அறிவுபூர்வமாக எப்படி சிந்திக்கணும் அப்படிங்கிற சிந்தனைகளை, நல்ல சிந்தனைகளை சம்பாதிச்சிருக்கீங்க. இனி உங்களை யாராலையும் தோற்க வைக்க முடியாது, யாராலையும் ஏமாற்ற முடியாது, உங்களை வீழ்த்த முடியாது. மகர ராசியை வீழ்த்துவதற்கு இனி முப்பது வருஷத்துக்கு யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அடுத்த ஏழரை சனி முப்பது வருஷம் கழிச்சு பார்க்கலாம். அது வரைக்கும் யாரும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிதான். அப்படின்ற பொழுது மகர ராசிக்கு நல்ல காலம் தானே ஐயா. மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்தில் சனி பகவான், நல்ல விஷயம். ஆறில் போய் குரு, அவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி, இந்த பக்கம் மூணாம் அதிபதி, பன்னிரெண்டு இது ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. உறவுகள் ரீதியாக மறுபடியும் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம ரகசியங்களை யார்கிட்டையும் பரிமாறக்கூடாது. நம்ம வாயை பிடிங்க நம்மகிட்டே குளிர்காய ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வாயை பிடிங்க அடுத்தவங்கள்ட்ட போய் போட்டு விடுவாங்க. புரியுதுங்களா? இது இப்படியெல்லாம் நம்மளை பண்ணுவாங்க. அதனால நம்ம கவனமாக தான் இருக்க போகிறோம். மற்றபடி அதே ஆறில் இருக்கக்கூடிய எவ்வளோதான் நமக்கு வந்து கெடுபலன்களை கொடுத்தாலும், ஆனால் குருவான் இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசிக்கு மகத்தான பார்வைகள். அஞ்சாம் பார்வை பத்தாம் இடம் ஐயா. உங்களுடைய தொழில் இனிமேல் எந்திரிச்சு நின்றுக்கிறோம். நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் போட்டு எப்படி போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே போயிட்டே இருங்க. அதாவது தௌசண்ட் வாட்ஸ் பவர் ஐயா, தொழில் சார்ந்த விஷயங்களில், வேலை சார்ந்த விஷயங்களில். வருமானம் அதே மாதிரி தான். வருமானம் வந்தால் தானையா ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியும். கடனை தீர்க்கிறதுக்கு எத்தனையோ ஆலய வாசல்களில் போய் நின்றுருக்கிறேன், எத்தனையோ கோவில் படிகளில் ஏறி இருக்கிறேன், தரிசனம் பண்ணியிருக்கிறேன். வேண்டாத சாமி இல்லை. ஆனால் வேண்டிய என்ன பலன் நமக்கு கிடைச்சிருக்குது? கடந்த காலங்கள் நமக்கு எல்லாமே விரயங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இருந்திருக்கு. அதனால தான் எல்லா விஷயத்திலும் நம்ம பின்னடைவை சந்திச்சிட்டோம். இனி அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் பலப்பெற்றுச்சு. போயிட்டே இருக்கலாமா? போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் தொழிலில் வந்து உங்களோட தொழில் ரகசியங்களை அடுத்து அடுத்தடுத்து நீங்கள் ஒவ்வொன்றா பண்ணி முன்னேறுங்க பார்த்தீங்களா, அடுத்தவனுக்கு கண்ணு உறுத்தம். அந்த கண்ணு உறுத்தல் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட சைஸாக பேசி சில ரகசியங்களை வாங்க வருவாங்க. கண்டிப்பாக எதையும் உளறி கொட்டிடாதீங்க. கேட்டால் ஏதோ இருக்கிறேன் ஐயா, சாப்பாட்டு அளவில் ஓடிக்கிட்டு இருக்கு, இப்படி பேசுங்க. ஆனால் அவங்க முன்னாடி ஒரு நம்ம தான் ஒரு பெரிய மிகப்பெரிய ஆடம்பர கார் வாங்கி ஓட்டிகிட்டு வந்தாலும் காரில் போகிறவன் கஞ்சிக்கலன்னு சொல்கிறானே, சொன்னால் சொல்லிட்டு போட்டோமே. உங்களை அப்படி சொன்னாலும் கவலைப்படாதீங்க. அப்படி தான் உங்களை சொல்லணும். அப்படி சொன்னால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். பரவாயில்ல கார் வாங்கிட்டேன், பெரிய வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படியே நம்ம கீழே இறங்கிடுவோம். அவனை கண்ணே அவன் வாயை நம்மளை போட்டு உழுக்கா தாட்டிடும். அந்த அளவுக்கு இருக்குது. அப்போது சூனியக்காரர்கிட்ட இனிமேல் சிக்காதீங்க. குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. வாக்கு வன்மையில் கவனமாக இருங்க. அதே மாதிரி லேண்டு வாங்க போகிறோம், உங்களுடைய சுய முயற்சி சுய அறிவை பயன்படுத்தி சிக்கல்கள் இருக்குதான்னு பார்த்து ரகசியமாகவே பார்த்து செயல்பட்டு அந்த லேண்டை வாங்குங்க.
வீடு கட்டுறதுக்கான அமைப்பு என்ன, ப்ராஜெக்ட் எவ்வளவு கொட்டேஷன் வெளியே சொல்லாதீங்க. ரகசியமாக வச்சே வேலை செய்யுங்க. எல்லாமே ரகசியமாக இருக்கிற வரைக்கும் தாயா நீங்கள் நல்லா முன்னேறுவீங்க. ரகசியத்தை உடைச்சிங்கன்னா கண்டிப்பாக முன்னுக்க வரவே முடியாது. அப்போ முயற்சி முன்னேற்றங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டார், சப்போர்ட் பண்ணுவார். இந்த நேரத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சப்போர்ட்டிங் அப்படின்னு நிச்சயமாக கிடைக்கும். அது எல்லா விதத்திலும் சப்போர்ட்டிங் உண்டு. ஆலோசனைகள் வந்து நமக்கு மற்றவங்க சொல்லி கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னாலும் கூட சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிறது அது எப்படி உங்களை விட தரத்தில் உயர்ந்தவருடைய ஆலோசனை கிடைக்கும். உங்களுக்கு கீழே இருக்கவங்கள்ட்ட யாருக்கிட்டையும் நீங்கள் ஆலோசனை கேட்க வேண்டியதுன்னா பழக்க வழக்கத்தை கட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவர்களால் உங்களுக்கு ஒரு மரியாதையும் இருக்காது. புரியுதுங்களா? இப்படியெல்லாம் நம்ம மகர ராசிக்காரவங்க உங்களை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லா வந்துடுவீங்க. உங்ககிட்ட தான் இருக்குது விஷயம், இன்னும் அடுத்தவங்களுக்கு சொல்லி காரியமே கிடையாது. வாங்கிட்டாங்க, கொடுத்துட்டாங்க, வச்சுட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, அவங்களால தான் நான் கீழே வந்துட்டேன், அவங்களால தான் வாழ்க்கை போச்சு, இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தால் நிறுத்துங்க. இனிமேல் நாம் எப்படி இருந்தால் நல்லா இருப்போம் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கங்க. இனிமேல் நீங்கள் இப்படி தான் இருக்கணும். யார்கிட்டையும் அண்ட வேணாம். எந்த ஒரு உறவும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது. நண்பர்களையெல்லாம் சில நண்பர்களை நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும், விட்டு ஒதுக்கிருங்க. யாருக்கும் பணத்துக்காக ஜாமீன் போட்டுறாதீங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் யாருக்கும் போய் சப்போர்ட் பண்ணுறேன்னு பண்ணிடாதீங்க. உங்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழியை பாருங்க. இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியது. ஆக உங்களுக்கு நல்லதொரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அதே கட்டத்தில் சனி பகவானுடைய இருப்பிடம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம். ஒன்றும் கவலை கிடையாது, ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் குரு பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை பன்னிரெண்டாம் இடம் எல்லாம் சுப செலவு தான். அப்படின்னு என்னது, எல்லாத்துக்கும் தேவையான செலவு செஞ்சு செஞ்சு அதுக்கான வருமானத்தை பெருக்கி எல்லாம் தேவையான செலவு செஞ்சு எல்லா பிரச்சனையும் மீண்டும் வெளியே வந்துடும். நிம்மதியான உறக்கம், சந்தோஷமான உறக்கம் முடிஞ்சு போச்சு. வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் பலம் பெறுது. ரெண்டாவது ராகு வந்து வாக்குஸ்தானத்தில் வருவார். ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா இருந்தாலும் கூட அடுத்தவங்க காசையாவது கையில் பொருளை வச்சிருவார். அப்போ எப்படியோ பணம் வரும், அதற்கான வழிமுறை நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் பார்வை வாக்குஸ்தானத்தில் விழுது குடும்பஸ்தானத்தில். இது வரைக்கும் குடும்பத்தில் பட்ட கஷ்டங்களெல்லாம் போதும், இப்போ மீண்டும் வெளியே வரப்போகிறோம். வருமானத்துக்கு குறைய இருக்காது அப்படின்றத அர்த்தம். இது வரைக்கும் கை வலி, கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, உட்காந்து எந்திரிக்க முடியலையா, நரம்பு பிடிப்பு, இந்த மாதிரி தசை பிடிப்பு, பாத வலி, படாத பாடு பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்காக விடிவு காலம் பிறந்துருச்சு. அதுக்காக போய் ஆஸ்பத்திரி வாசலில் உட்காராதீங்க. கண்டிப்பாக இந்த பாத வலி ஏற்பட்ட மகர ராசி நண்பர்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், செருப்பு இல்லாமல் ஒரு கால் மணி நேரமாவது தரையில் நடங்க. டைல்ஸ்லேயோ சிமெண்ட் தரையிலையோ நடக்காதீங்க, மேலும் மேலும் வலி தான் கூடும். சனி பகவானை பொறுத்த மட்டும் பாதத்தில் செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்கள், நிவாரணம் கொடுத்துருவார். கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்லா வருவீங்க. வலி வலி பாத வலி கணுக்கால் வலி நிச்சயமாக மாறிடும், நரம்பு வலிகளால் நிச்சயமாக மாறும். அந்த மாதிரியான முயற்சிகள் கண்டிப்பாக பண்ணுங்கள். காலையில் கால் மணி நேரம், சாயங்காலம் கால் மணி நேரம் நடந்து பாருங்கள், மிகப்பெரிய விமோசனம் உண்டு.
சனி பகவானுக்கு நன்றி சொல்லி வாழ்த்து தெரிவிங்கள் ஐயா. உங்கள் வாழ்க்கை வளமானதாக மாறும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.